10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சுஷில்குமார், குடியாத்தில் மகாவீர் புல்லியன் பிரைவேட் லிமிடெட். நாளுக்கு நாள் வந்து தங்கம் விலை உயர்ந்திருக்கிறதுனால ஒரு அச்சத்திலே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 15% சுங்க வரி இருந்தது ஒரு 3 மாதம் 4 மாதம் முன்னே. இப்போ பட்ஜெட்டில் தான் அந்த சுங்க வரி பார்த்திங்கன்னா 15%லேருந்து 6% குறைச்சி சுங்க வரி வந்து குறைச்சிருக்கிறாங்க. 9% சுங்க வரி குறைச்சதுனால சுமார் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமுக்கு வந்து ஒரு 600 ரூபாய் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதனால் வந்து சுங்க வரி இப்போ இருக்கிறது 6%. தங்கத்தில் முதலீடு பண்ணுறது வந்து எப்போவுமே வந்து நல்லது. வார பிரச்சனைனால வந்து தான் தங்க விலை ஏறினே இருக்குது. அதுதான் ஒரு முக்கிய காரணம். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் கிராமு சுமார் ஒரு 7000 7200 வந்ததுனால கொஞ்சம் அச்சப்படுறாங்க. அதனால் வந்து இப்போ தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா அரை கிராம்லேருந்தே கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அரை கிராம் காயின்ஸு, 1 கிராம் 916 காயின்ஸு, எல்லா காயின்ஸு டினாமினேஷன்லேயும் வந்து தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணால் அது ஒரு சேவிங்ஸாக இருக்கும். அதனால் வந்து சின்ன சின்ன ஐட்டமாக கூட அவங்க மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நாங்கள் சேங்குன்றம் கிராமத்துலேருந்து வரோம். இருக்க இருக்க தங்க விலைங்கெல்லாம் அதிகமாக ஏறினே இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் வந்து இதில் எடுத்து எங்கள் பேர பசங்களுக்கு, எங்கள் மருமகளுக்கு, எங்கள் பொண்ணுக்கெல்லாம் நாங்கள் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது எங்களுக்கு நல்லதாக தான் இருக்குது. தங்கமும் விலை ஏறினே தான் இருக்குது, வெள்ளியும் ஏறினே தான் இருக்குது. நாங்கள் வாங்கின நாள்லேருந்து அதிகபட்சமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வாங்குகிறோம்.
ஜெயந்திலால், குடியாத்தம் தீபம் ஜுவல்லரி. நிலவரப்படி தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகமாக ஏறினே இருக்குது. இந்த நேரத்தில் இப்போ கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது விலை வந்து நம்ம நிர்ணயிக்கிறது இல்லை, இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். இன்டர்நேஷ்னலில் அங்கே ஏறினா இங்கே ஏற்றுவோம், அங்கே குறைஞ்சிச்சுன்னா இங்கே குறைச்சிக்குவோம். அதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ரேட் ரொம்ப கம்மி.
நதியா, நான் குடியாத்தத்துலேருந்து வரேங்க. தங்கம் விலை ஏறி இருக்குது, இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு வாங்குகிறோம். நம்மள மாதிரி டெய்லி ஒர்க்கர்ஸுங்க கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து நிறைய வாங்கலாம். நம்மளால் முடிஞ்சது 3 கிராம் 2 கிராம் வாங்குங்க. உங்களுக்கும் வாய்ப்பாக இருக்கும், நம்மளுக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்குங்க.
என் பேர் மனிஷ். நான் வந்து ஸ்ரீ அசோக் ஜுவல்லர்ஸ்லேருந்து. கோல்டு ரேட் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. அதை வச்சு எதுவும் ப்ரெடிக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு சவரனுக்கு இன்றைக்கி 500 ரூபாய் ஏறுது, 1000 ரூபாய் ஏறுதுன்னா சவரனுக்கு மூடி 200 ரூபா 300 ரூபா தான் குறையும். நிறைய இருக்குது, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்குது, வார் இருக்குது, நிறைய பேங்க்கோட ரெப்போ ரேட்ஸு, அந்த ஃபேக்டர்ஸ்லாம் கன்சிடர் பண்ணும்போது ஷார்ட் டேர்மை வச்சு கோல்டு மேலே நம்பிக்கையாக விட வேண்டாம். லாங் டேர்மில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். பெரிய லெவலில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்னதாக நீங்கள் மந்த்லி மந்த்லி சின்ன சின்னதாக ஸ்மால் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. சின்ன சின்ன டினாமினேஷன்ஸில் இப்போல்லாம் காயின்ஸ் கிடைக்குது. அதனால் முடிகிற வரையும் சின்ன சின்ன சேவிங்ஸை நீங்கள் கோல்டில் பண்ணி வைங்க. என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
புனிதா. விலை அதிகமாக இருக்கு அப்படிங்க. ஒரு பொண்ணு பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் கல்யாணம் பண்ண முடியும், எது செய்ய முடியும்? நகை விலை இருக்க இருக்க ஏறின்னு இருக்குது. கூலி வேலை செய்கிறவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணணும், அது மாதிரி செய்யணும்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இருக்க இருக்க விலை ஏறுறதுனால ஏதோ எங்களால் முடிஞ்சது இப்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நகை எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு பொண்ணு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னா தங்க விலை ஏறினே இருந்தாக்கா நாங்கள் என்ன பண்ண முடியும்? தங்க விலை கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும். அரசாங்கம் தான் இதை முடிவு எடுக்கணும்.
சுரேஷ்குமார். நாளுக்கு நாளாக வந்து தங்க விலை ஏறினே போகுது. இது வந்து எந்த ஒரு நாட்டோட போரோ இல்லை அந்நிய செலவாணியில் வந்து ரூபாவோட வீழ்ச்சியோ இது மாதிரி நடந்தால் தங்க விலை ஏற்றம் இறக்கம் இருக்கும். மக்களாகிய நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு செஞ்சால் காலத்துக்கும் வந்து நல்லா இருக்கும். பழமொழியே இருக்குது, மண்ணுலையும் போடணும் பொண்ணுலையும் போடணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி பொண்ணுல போட்டால் நல்லாவே நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பொதுமக்கள் நம்ம வந்து ரொம்ப கவனத்தோட இருங்க. சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னா தங்கத்தில் பண்ணுங்க.